நிதிஷ் ராணா அப்படிங்கிற பிஜேபியினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் 2-3 நாளைக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமான கேரளாவை மினி பாகிஸ்தான், அது ஒரு மினி பாகிஸ்தான் மாதிரி செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதையொட்டி இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய விவாதம் எழுந்தது. ஒரு தினத்திற்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்தில் பாஜகவினுடைய இன்னொரு மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜெயசூர்யா அப்படிங்கிறவர் அந்த விவாதத்தில் சொல்றார், ஆமா, நிதிஷ் ராணா சொன்னதுல என்ன பிழை இருக்கிறது? கேரளம் ஒரு மினி பாகிஸ்தான் தான். நான் இது எங்க வேணாலும் சொல்லுவேன், நான் சொன்னேன்னு சொல்லுங்க, எல்லார்கிட்டையும் நான் இதை சொல்ல விரும்புகிறேன், என் மேல என்ன வேணாலும் நீங்க பண்ணீங்க அப்படின்னு சவால் விட்டிருக்கிறார். அதன் பிறகு என்ன நடந்திருக்கு தெரியுமா? வணக்கம். இந்த நிதிஷ் ராணா அப்படிங்கிறவன் கேரளாவை மினி பாகிஸ்தான் என்று சொல்லியிருப்பது என்பது ஏதோ இந்திய வரலாற்றில் சங்கிகள் முதன்முறையாக சொன்ன வார்த்தை என்பது அல்ல. இவர்கள் பலமுறை இதை சொல்லியிருக்கிறார்கள். ஒன்றுமில்லை, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா கேரளாவில் மலப்புரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது. இந்த பகுதி என்பது, இந்த பகுதியில் ஏராளமான முஸ்லீம் மக்கள் இருக்கிறார்கள், அதிகமாக முஸ்லீம் மக்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பகுதியை அமித்ஷா என்று சொல்லக்கூடிய நபர் பொறுப்பில்லாமல் இது ஒரு மினி பாகிஸ்தான் என்று சொன்னார். யாராவது மறக்க முடியுமா? அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் கடந்த தேர்தலின் போது அங்கே செல்லக்கூடிய எல்லா பாஜக காரணங்களும் தீதி மம்தா பானர்ஜி இன்னும் இங்கே ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா மேற்கு வங்கத்தை ஒரு மினி பாகிஸ்தானாக உருவாக்கி விடுவார் அப்படின்னு அங்க போன எல்லா பிஜேபி காரனும் தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தான். கூடுதலாக இந்த நிதிஷ் ராணா அப்படிங்கிறவன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, கேரளா வந்து ஒரு மினி பாகிஸ்தான் சொல்லக்கூடிய அதே நேரத்தில் கேரளாவில் இந்து மக்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைந்து வருகிறது. எப்படி 100 வருஷமா RSS காரன் சொல்லிட்டு இருக்கான் இல்லையா, அதையே இவனுங்க சொல்லிட்டு இருக்கிறாருங்க. அடுத்தது கூடுதலாக இன்னொரு செய்தி அவன் சேர்க்கிறான். என்ன அப்படின்னா, ஒரு 12,000 இந்துக்கள் வந்து மதம் மாறுவதற்கு தயாராக இருந்தார்களாம். பிறகு வந்து ஒரு மனிதர் வந்து அதை தடுத்து நிறுத்தாரு, அவர் ஏன் கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் கேரளாவிலிருந்து வெற்றி பெற்றது அப்படிங்கிறது முஸ்லீம் தீவிரவாதிகளுடைய வாக்குகளை வாங்கியதன் மூலமாகத்தான் அப்படின்னு. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். ராகுல் காந்தி முதன்முறையாக 2019 பாராளுமன்ற தேர்தலில் வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட போது அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய பதாகைகள் அந்த ஊர்வலத்தில் மிகப்பெரிய அளவில் தெரிஞ்சுது. காங்கிரஸ் கொடி எல்லா கொடிகளுமே தெரிஞ்சுது, அதில் முஸ்லீம் லீகினுடைய கொடியும் தெரிஞ்சுது. இதை RSS காரன் என்ன பண்ணா அப்படின்னா, வட இந்தியாவில் இதோ பாரு, ராகுல் காந்தியினுடைய கூட்டத்துக்கு பாகிஸ்தான்காரன்லாம் வர்றான், கொடியை பிடிச்சி பாகிஸ்தான் கொடி பறந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் நம்புனாங்கிறத விடுங்க, அது வேற. அப்போது சங்க பரிவாரங்கள் தொடர்ந்து ஏன் இந்த மினி பாகிஸ்தான், பாகிஸ்தான் மாதிரி மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நமக்கு அது புரியல. இப்போ பாகிஸ்தான் சொல்லக்கூடிய நாடு நம்முடைய சகோதர நாடு, ஒரு காலத்தில் இல்லையா நம்மளோடு சேர்ந்திருந்த நாடு இல்லையா? இன்றைக்கு அது ஒரு தனி நாடாக இருக்கிறது. அங்கு ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அவர்களுக்கென்று நம்பிக்கைகள் இருக்கிறது இல்லையா? அப்படித்தானே நம்ம பார்க்கணும். ஆனால் இங்கே இருக்கிறவன் ஏன் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறான்? இப்போ நான் என்ன கம்பேரிசன்னா, நீங்கள் உலகத்திலேயே பாகிஸ்தானை விட மிக எல்லா துறைகளிலும் மிக மோசமான நாடுகள் எவ்வளவோ இருக்கு. பாகிஸ்தானை ஏன் மோடி சொல்றாரு? பாகிஸ்தானை ஏன் அமித்ஷா சொல்றாரு? ஏன் கீழே இருக்கிற வரைக்கும் பூரா சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய அரசியல் அதுதான். முஸ்லீம் இந்துத்துவம் இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு அவனுக்கு வேற வேற வாய்ப்பே இல்லை. பாருங்களேன், சைனான்னு பேசுவானா? பேச மாட்டான். ஆனால் தொடர்ந்து இதை எப்படி பேசிகிட்டு இருப்பான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ஜெயசூர்யா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய ஊடக விவாதங்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அவர் வந்து ரொம்ப எடுத்தெறிந்து பேசக்கூடியவரோ அல்லது வந்து கூச்சம் கத்துறதெல்லாம் பண்ணுறவர் கிடையாது. இப்போ நம்ம ஊரில் நாராயணன் ஒருத்தர் இருக்கிறான், அவங்களுக்கு தெரியும். அவன் வந்தால் கத்துவான், மற்றவங்களை வந்து பேசவே விட மாட்டான். இப்போ பெரிய அளவில் வர்றதில்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த ஆள் இப்போ வந்து இல்லைங்க கேரளம் வந்து ஒரு மினி பாகிஸ்தான் அப்படின்னு சொல்கிறாரு, இதை நீங்கள் எங்கே வேணாலும் சொல்லிங்க, நான் சொல்கிறேன், நான் தான் சொன்னேன்னு போடுங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. அதாவது நீங்கள் RSS பாஜகவில் மிகப்பெரிய பதவிகள் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா முஸ்லீம்களுக்கு எதிராக கூடுதலாக பேசணும். முஸ்லீம்களுக்கு எதிராக யார் வந்து அதிக அளவில் வன்மம் கக்குகிறார்களோ அவர்களுக்கு தான் பெரிய பதவிகள் வரும். இப்போ யோகி ஆதித்யநாத் பாருங்க, புல்டோசரை வைத்து முஸ்லீம்களுடைய எத்தனை வீடுகளை இடிக்க முடியுமோ இடிப்பான் இல்லையா? நம்ம பார்த்துருக்குறோம். முஸ்லீம்களுடைய வாக்களிக்கக்கூடிய அந்த உரிமையை தடுத்து நிறுத்துறது இல்லையா? இதெல்லாம் அங்கே நடக்கும். ஹிமந்த பிஸ்வ சர்மான்னு ஒருத்தன் உங்களுக்கு தெரியும், அசாமினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர். அவர் என்ன, இது யோகிக்கு போட்டி அவர் இருக்கிறார் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்போ முஸ்லீம்களுக்கு எதிராக தொடர்ந்து யார் அதிகமாக வன்மம் கக்குகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பாஜகவில் மிகப்பெரிய பொறுப்புகள் வரும். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மலேகான் அப்படிங்கிற இடத்துல குண்டு வைத்தார்கள். குண்டு வைத்து எதற்கு குண்டு வைத்தார்கள்? குண்டு வைத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் அப்பாவிகளின் மீது பழிய தூக்கி போட்டாங்க. குண்டு வச்சது யாரு நமக்கு தெரியும், ஒரு RSS நபர் பிரகாஷ் சிங் தாக்கூர். இந்த பிரகாஷ் சிங் தாக்கூருக்கு பிறகு என்ன கொடுக்கப்பட்டது? பெரும் பதவி கொடுக்கப்பட்டது, பாராளுமன்ற உறுப்பினராக பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது. அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, பாஜகவில் மிகப்பெரிய பொறுப்புகளும் பதவிகளும் வேணும்னா நீ முஸ்லீம்களை பற்றி அவதூறு பேசு, முஸ்லீம்களை பற்றி இல்லாததை பேசு, முஸ்லீம்களுக்கு எதிராக வன்மத்தை உமிழ்ந்துரு, முஸ்லீம்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டு, இதையெல்லாம் நீ பண்ணனா நீ பெரிய குவாலிஃபைடு, உனக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கே சாது மாதிரியெல்லாம் பேசினீங்கன்னா அங்கே வாய்ப்பே இல்லைங்க. எவ்வளோ நாள் பேசிகிட்டு இருப்ப நீ அப்படின்னு கேள்வியே வரும் அவங்களுக்குள்ள. இதுக்காக நீ பிஜேபி கட்சியில் வந்த, உன் வேலை என்ன அதை சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதனால் யாரானாலுமே பிஜேபியில் வந்தால் இப்படி பேசித்தாகணும், வேற வழியே இல்லை. இல்லைன்னா வேற கட்சியை பார்த்து போக வேண்டியதுதான். இதான் அதனுடைய நிலைமை. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, தொடர்ந்து இந்த மாதிரியான வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் இல்லைங்க, நான் கேட்குறேன், இன்றைக்கு புள்ளி விவரம் இருக்கு இல்லையா, உலகத்திலேயே முஸ்லீம்கள் வாழ தகுதியற்ற நாடாக, முஸ்லீம் மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடிய இடமாக இன்றைக்கு இந்தியா மாறப்பட்டு கொண்டிருக்கிறதா இல்லையா? சங்க பரிவாரங்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறார்களா இல்லையா? ஒரு நாள் அவர்களால் நிம்மதியாக கடந்து போகக்கூடிய சூழலை இன்றைக்கு இருக்கக்கூடிய மோடியோ அல்லது ஆர்எஸ்எஸோ இன்றைக்கு ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் அது. இப்போ அந்த அளவிற்கு மிக மோசமான வன்மத்தை முஸ்லீம்களுக்கு எதிராக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை தான் நாம் பார்த்தோம். அதனுடைய ஒரு சிறு பகுதி தான் இந்த நாராயண், இந்த நிதிஷ் ராணா அப்படிங்கிறவரும் சரி, இந்த ஜெயசூர்யா அப்படிங்கிறவரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது. இனியும் இவங்க ஆட்சியை விட்டு விலகினாலும் ஆட்சியில் இருந்தாலும் இதை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள். இதை ஒழிப்பதற்கு, இதை இல்லாமலாக்குவதற்கு நம்மகிட்ட இருக்கிற ஒரே வழி என்ன? நம்ம சகோதரத்துவம் பேசியாகணும் இல்லையா? நம்ம சகோதரத்துவம். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை குறித்து அதிகம் கவலைப்பட வேண்டியது இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் தான். ஏன் நான் சொல்கிறேன்னா, முஸ்லீம்களை இல்லாமலாக்கிவிட்டால் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கட்டுமானத்தை ஆர்எஸ்எஸ்ஆல் சுலபமாக செயல்படுத்த முடியும். அதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.